வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே. ஆதரித்து என்னையாளும் ஐயனே. ஆதரித்து என்னையாளும் ஐயனே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே. கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே. கடலடியை காணவே நான் வந்தேன். உன் கடலடியை காணவே நான் வந்தேன். திருப்புகழை பாடி உந்தன் திருவருளை திருவடியை கைதொழுதேன். திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுதேன். திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன். உன் திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. கந்தன் அனுபூதி பாடி கைதொழுது காணவே நான் வந்தேன்.